இந்தாங்க துப்பாக்கி கையில பிடிங்க வாசி. இப்படி தாங்க ashwin தளபதி விஜய் ஸ்டைலில் வாஷிங்டன் சுந்தருக்கு ஒரு பொறுப்பு வந்து கொடுத்துருக்காருங்க. என்ன ஆச்சு அப்படின்னா, ashwin ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணோடனே நிறைய பேர் அவருக்கு வாழ்த்து தெரிவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த வகையில் வாஷிங்டன் சுந்தரும் அஸ்வினுக்கு வந்து வாழ்த்து வந்து சொல்லியிருந்தாருங்க. அதில் அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, உங்கள் கூட நான் ஸ்பெண்ட் பண்ண டைமை மறக்கவே முடியாது, நீங்கள் இல்லாதது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு இது மாதிரி ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருந்தாரு. இப்போ இதுக்கு ashwin என்ன ரிப்ளை பண்ணியிருக்காரு அப்படின்னா, துப்பாக்கியை கையில் பிடிங்க வாசி, நானும் உங்கள் கூட ஸ்பெண்ட் பண்ண டைமை மறக்கவே மாட்டேன் அப்படின்னு இது மாதிரி ரிப்ளை பண்ணியிருக்காரு. இப்போ ashwin சொன்ன இந்த பதிலை வச்சு இந்த இன்சிடெண்ட்டை கோட் படத்து கூட கம்பேர் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, கோட் பட கிளைமேக்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு நமக்கு தெரியும். தளபதி விஜய் வந்து கடைசியில் சிவகார்த்திகேயன் கிட்ட துப்பாக்கியை வந்து கொடுத்துருப்பாரு. இதுக்கான காரணம் என்ன, அவர் வந்து முக்கியமான வேலைக்கு போக போறாரு, அடுத்த படம் நடிக்க மாட்டாரு, அதனால சிவகார்த்திகேயன் கிட்ட பொறுப்பு ஒப்படைக்கிறாரு. இங்கேயும் பாருங்க, அதே மாதிரி தான் ashwin வந்து ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணவனே அடுத்த பொறுப்பு உனக்கு தான்ப்பா, நீ தான் என்னோட இடத்த பூர்த்தி பண்ணணும்னு வாஷிங்டன் சுந்தர் கிட்ட இந்த மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. ashwin வந்து உண்மையிலே வேற லெவல்ப்பா, எப்படிலாம் சொல்லியிருக்காரு பார்த்தீங்களான்னு இதுக்கு வந்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க.